மகாத்மா காந்தியின் 156வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புதுதில்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan Mahatma Gandhi நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் மத்திய அமைச்சர் மனோகர் லாலும் சென்றிருந்தார். மகாத்மா காந்தி பிறந்த நாளையொட்டி பிரதமர் narendramodi யும் மரியாதை செலுத்தினார். ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று அவர் தேசப்பிதாவுக்கு மரியாதை செலுத்தினார். முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் 121வது பிறந்த நாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லி விஜய்காட்டில் உள்ள அவரது நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். லால் பகதூர் சாஸ்திரியின் பிறந்த நாளையொட்டி விஜய்காட் சென்ற பிரதமர் narendramodi அவருக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். சாஸ்திரி பிறந்த நாளையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் லால் பகதூர் சாஸ்திரியின் நேர்மை, பணிவு, உறுதி ஆகியவை சவாலான தருணங்களிலும் நாட்டை வலிமைப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். சாஸ்திரியின் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் முழக்கம் மக்களிடையே நாட்டுப்பற்றை எழுப்பியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஜூலை 1 தேதியிலிருந்து இந்த உயர்வு செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை அதிகரிப்பதால் மத்திய அரசுக்கு ஆண்டுக்கு 10,083 கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும் என்றும் 49,19,000 அரசு ஊழியர்களுக்கும் சுமார் 69 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் இது பயனளிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். பயிறு வகை உற்பத்தியில் தற்சார்பை அடையும் வகையில் 350 லட்சம் டன் பயிறு வகை உற்பத்திக்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நாடு முழுவதும் 57 புதிய கேந்திரியா வித்யாலயா பள்ளிகளை திறக்க ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் 5,862 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். பாதுகாப்புத் துறையில் ஆராய்ச்சி தொழில்நுட்பங்களை ஊக்குவிக்க புதிய அமைப்பை உருவாக்குவது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பாதுகாப்பு கணக்குத்துறை தினத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய ராஜ்நாத் சிங், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை எளிதாக்குவதில் கணக்குத்துறை முக்கிய பங்காற்றி வருவதாக பாராட்டு தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஆயுத படைகளின் பங்கையும் அமைச்சர் பாராட்டினார். இதன் மூலம் நாட்டின் ஆயுத படைகளின் தீர்க்கமான வெற்றியை உலகம் கண்டதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என்று இமாச்சல பிரதேச அரசு மீது மத்திய அமைச்சர் JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் மேகவெடிப்பு, நிலச்சரிவு, வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து மீண்டு வர இமாச்சல பிரதேசம் முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இமாச்சல பிரதேச அரசு மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக தனது கஜானாவை நிரப்ப முயற்சிப்பதாக அமைச்சர் விமர்சனம் செய்தார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் இமாச்சல பிரதேசத்தில் மற்ற மாநிலங்களை விட அதிகமாக இருப்பதாகவும் JP Nadda கூறினார். மதுவிலக்கு அமலாக்க பணியில் சிறப்பாக செயல்பட்ட 5 காவல்துறை பணியாளர்களுக்கு காந்தியடிகள் காவலர் விருது வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விழுப்புரம் மண்டலம் மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் நடராஜன், விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் காவல் நிலையம் காவல் உதவி ஆய்வாளர் சத்யானந்தன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிகண்டன், கடலூர் மாவட்டம் புத்தூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நடராஜன், சேலம் மாவட்டம் மத்திய நுண்ணறிவு பிரிவு தலைமை காவலர் கண்ணன் ஆகியோருக்கு இந்த விருது வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி 26ஆம் தேதி நடைபெறும் குடியரசு தின விழாவில் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட 5 பேருக்கும் விருதுடன் பரிசு தொகையாக தலா 40,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை அடுத்த குலசேகரப்பட்டணத்தில் தசரா விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நள்ளிரவு நடைபெறுவதை முன்னிட்டு முன்னேற்பாடு மற்றும் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு தசரா திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் தசரா விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நள்ளிரவு கோவில் கடற்கரையில் நடைபெற உள்ளது. இதில் 15 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய முன்னேற்பாடு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பக்தர்களின் பாதுகாப்பு கருதி 3500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர்.